பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கிறதே நம்மளுடைய பலனாய் இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய பலனும் கர்த்தருடைய வார்த்தைகளில் தான் இருக்குது. இன்றைக்கும் கூட நாம் ஒரு அருமையான சத்தியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். நேற்று பணம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பணம் தேவைதான், ஆனால் நம்ம ப பணத்துக்கு அடிமைகளாகிறது இல்லை. பணம் செலவழிஞ்ச உடனே பணத்தினுடைய ஆற்றல் முடிஞ்சு போகுது. ஆனால் நம்ம ஆசீர்வாதத்தில் வாழ பழகி கொள்ளும் போது அது காலாகாலத்துக்கும் நம்மளை வாழ வைக்கிறதா இருக்கிறது. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். சம்பளத்தில் வாழ பழகணும் அப்படின்னா சம்பளம் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு துக்கம் வந்துடும், கவலை வந்துடும். அடுத்தது என்ன பண்ணுறது, சம்பளம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த கேள்விக்கு வந்துடுவோம் பாருங்க. ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம், அதாவது விசுவாசம், கர்த்தருடைய ஆ ஆசீர்வாதமும் விசுவாசமும் ஒன்றா போகிறது பாருங்க. ஆசீர்வாதத்தில் வாழும்போது அது ஒரு விசுவாச வாழ்க்கை. அந்த ஆசீர்வாதம் தான். இப்போ பணம் பெருசா, ஆசீர்வாதம் பெருசா? நீங்கள் எத்தனை லட்சம் வேணா சம்பளம் வாங்கலாம், ஆனால் அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்கு எத்தனை லட்சம் கோடிகள் கொடுத்தாலும் அது ஈடாகவே ஈடாகாது. இந்த சத்தியங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி நம்மளை வாழ வைக்குது. இங்கே வேதத்துல ஒரு மனுஷனை எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதமானது பஞ்சத்துல இந்த மனிதனை வாழ வைத்து செழிப்பாக்கி எப்படி செழிப்புள்ளவரா ஆனாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆபிரகாமுடைய வாழ்க்கை தான் நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டாவது அதிகாரத்திலிருந்து கற்றுக்கொள்ள போறோம் பாருங்க. ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் பனிரெண்டு பத்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பஞ்சத்திலிருந்து தொடங்குவோம். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். பதினொன்னு, அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். பாருங்க, தேசத்துல மகா ஆபிராம் இருந்த தேசத்துல பஞ்சம் மகா கொடிதா இருந்ததுனால எகிப்துக்கு போறாங்க. ஆபிராமும் சாராலும் ரெண்டு பேரும் எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல போனா இவ இந்த சாரா வந்து ரொம்ப அழகா இருப்பா. அதனால இந்த ராஜாக்கள் அவளை பிடிச்சிட்டு போயிருவாங்கன்னு ஆபிராம் பயந்துட்டு, நீ வந்து என்ன நான் வந்து நீ எனக்கு சகோதரின்னு சொல்லிரு, நான் வந்து ஆபிரகாமுடைய சகோதரி அப்படி சொல்லிரு, மனைவின்னு சொன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆபிரகாம் சொல்றாரு, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். பன்னிரெண்டாவது வசனம், எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். என்ன கொன்று போடுவாங்க, உன்னை உயிரோட வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த ஆபிரகாம் சொன்ன மாதிரியே நடந்தது பாருங்க. பிரபுக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, இப்படி ஆபிரகாம் வந்திருக்கிறான், ஆபிரகாமுடைய மனைவி இவ்வளோ ஒரு அழகுள்ள ஸ்திரீன்னு சொல்லி அரண்மனைக்கு கொண்டு போயிடுறாங்க. அங்க கொண்டு போகும்போது ஆபிரகாமுக்கு பாருங்க என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. பதினாறாவது வசனம், பனிரெண்டு பதினாறு. அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. ஆபிரகாமுக்கு இத்தனைய கொடுத்து பெரிய பணக்காரன் ஆக்கிட்டாரு. ஆபிரகாமுக்கு ஏற்கனவே வெள்ளி பொண்ணு எல்லாம் உடைய பெரிய சீமான் பாருங்க. அதோடு கூட இவ்வளவு இந்த பார்வோன் ராஜா கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோத்தையும் கொடுத்து சாராளை தூக்கிட்டு போயாச்சு. அங்கே போனால் அரண்மனையில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் மகாவாதைகளால் வாதிக்கிறாரு. இந்த பார்வோனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், ஆபிரகாமுடைய மனைவியை தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆபிரகாமை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஏன் இவ உன் மனைவின்னு எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சாராளை விட்டுட்டு, ஆனால் கொடுத்த சொத்துகள் ஆடு மாடு கோழி குதிரை இதெல்லாம் ஒன்றுமே வாங்கிக்கல பாருங்க, சாராளை மட்டும் அனுப்பிச்சி விட்டுறாங்க. பிரியமானவர்களே, பஞ்ச காலத்துல ஆபிரகாமை கர்த்தர் ஆடு மாடுகள் கழுதைகள் ஒட்டகங்கள் இன்னும் ஏராளமான சொத்துகள் மூலமாக கர்த்தர் இந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் பாருங்க. இந்த ஆபிரகாமின் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது, வாக்குத்தத்தங்கள், உடன்படிக்கை இருந்தது. என்னன்னா பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும், எல்லா சந்ததியும் எல்லா குடும்பங்களும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணி இருந்தார் பாருங்க. வாக்குத்தத்தத்தின் தேவன். அப்ப இந்த ஐஸ்வர்யத்துல ஆபிரகாம் வந்து கர்த்தருடைய ஆசீர்வாதம், அந்த ஐஸ்வர்யத்துல வாழ்ந்து கொண்டிருந்தார் பாருங்க. இந்த மனிதனை ஊருங்கிற தேசத்திலிருந்து கூப்பிட்டு அவ்வளோ ஆசீர்வாதங்களை ஆபிரகாம் மேல வைக்கிறாரு. அடுத்தது பாருங்க, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. இனி அடுத்தது சந்ததியை கொடுக்கணும் சொல்றாரு, உன்னுடைய சந்ததி இவ்வண்ணமாய் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நம்ம ஆண்டவர் நமக்கு எது இல்லையோ அதை பார்த்து தேவைகளுக்கு ஏற்ப நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் பதிமூணு பதினாறு பாருங்க. உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். இப்ப சந்ததியை குறித்து பேசுறாரு. ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யவானாக்குனாரு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், ஒரு பிள்ளை கூட இல்லை, ஆனா சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. பூமியின் தூளை, பூமியில இருக்கிற மண்ணை யாராவது எண்ண முடியுமா? அவ்வண்ணமாய் உன்னுடைய சந்ததி பெருகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்றாரு. அடுத்தது பாருங்க, பதினேழாவது வசனத்துல, நீ நடக்கிற இடமெல்லாம் பூமி எல்லாத்தையும் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி இப்ப லேண்டை பத்தி பேசுறாரு. பதினேழாவது வசனம் பாருங்க, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். லேண்டுக்கான வாக்குத்தத்தம், உனக்கு அதை தருவேன், நீ நடந்து திரி, விசுவாசத்தோட நீ நடந்து திரி, அந்த இடமெல்லாம் நீ பார்க்கறதெல்லாம் நான் உனக்கு தருவேன், நீ நடக்கிறதெல்லாம் உனக்கு தருவேன், என்னுடைய மகிமைக்காக. பாருங்க, ஒரு மனுஷன் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல வாழும் பொழுது எத்தனை ஆசீர்வாதங்கள்னு பாருங்க. பஞ்ச காலத்துல இன்னொரு தேசத்துக்கு வரும்போது அந்த தேசத்துல இந்த ஆபிரகாமோட பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துறாரு. இப்போ இன்னொரு ராஜாவை வச்சு மனைவி, அழகான மனைவியை பார்த்து இந்த ஆபிரகாமுக்கு ஆடு மாடுகள், கோழிகள், குதிரைகள், சாரி ஒட்டகங்கள் எல்லாத்தையும் கொடுத்து ஐஸ்வர்யவானாக்குறாரு. ஒன்று. ரெண்டாவது, சந்ததி இல்லை, குழந்தை இல்லை, ஆனால் சந்ததி பூமியின் தூளை போல பெருகும்னு ரெண்டாவது. மூணாவது, நீ நடந்து திரி, இந்த பூமியில நீ நடந்து திரி, அந்த தேசத்தையெல்லாம் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்றாரு பாருங்க. இந்த ஆபிரகாம் முதல் சந்ததி. அடுத்தது பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, அடுத்தது மூன்றாவது யாக்கோபு, நாலாவது யோசேப்பு. இந்த யோசேப்பை ஆண்டவர் பாருங்க, எங்கேயோ கடந்த யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போய் அந்த நாட்கள்ல வந்த பஞ்சத்துல இந்த யோசேப்பை வச்சு பார்வோன் மன்னன் அவ்வளோ அங்க ஆசீர்வதிக்கப்பட்டு உலகத்தில் உள்ள எல்லா நாட்டில் உள்ளவங்களும் எகிப்துல யோசேப்பு கிட்ட வந்து பஞ்சம் தீக்கிறதுக்கு அத்தனை பேரும் இங்கே வர்றாங்க பாருங்க. இந்த பார்வோன் ஆபிரகாமுக்கு கொடுத்த தயையை ஆண்டவர் மறக்கவே இல்லை. நாலாவது சந்ததியில யோசேப்பு மூலமாக கர்த்தர் இந்த பார்வோன் செய்த நன்மையை அவர் நினைவு கூர்ந்து எகிப்த பஞ்ச காலத்துல ஆசீர்வதிக்கிறார். நாலாவது சந்ததியில யோசேப்பின் மூலமாக உலக நாடுகளே ஆசீர்வதிக்கப்படுது பஞ்சத்துல. பிரியமானவர்களே, இந்த சத்தியங்களை நாம் ஆழமாக கற்றுக்கொள்ள வேண்டும் பாருங்க. கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாக்குத்தத்தங்கள் இந்த வா நமக்கு எப்படி ஆசீர்வாதங்கள் உண்டாயிருக்கிறன்றத இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இந்த வார்த்தைகள் எல்லாம் உட்கார்ந்து திரும்பவுமா நீங்க படிங்க, கர்த்தருடைய வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம திரும்ப திரும்பவுமா அந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. பிள்ளை இல்லாதவர்கள் இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதிமூணு பதினாறு, உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. எங்கள் சந்ததி இப்படி பெருகும், எண்ண முடியாத அளவுக்கு எங்களுக்கு நீங்க பிள்ளைகளை தரப்போறீங்க, எங்கள் சந்ததி இப்படியாக பெருகும்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அப்படியாகவே உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வெறும் பணத்தை நம்பி, பணம் பணம் நம்ம பணத்தை நம்பி இருக்காதபடி கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல வாழ பழகிக்கோங்க. கர்த்தாவே, உங்க ஆசீர்வாதம் என் மேல இருக்கும் பொழுது உங்களுடைய அந்த ஐஸ்வர்யம் என் மேல வரும், செழிப்பு என் மேல வரும், தரித்திரங்களும் ஏழ்மைத்தனமும் பற்றாக்குறையும் என்னை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.